வணக்கம். இன்று நம்முடன் ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். காசா குறித்து அவருடன் பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி, நல்லா இருக்கீங்களா?
ஐயா நல்லா இருக்கு ஐயா. ஐயா, நாள்தோறும் மக்கள் கண்ணீரோடு வெளியேறுகிற காட்சிகளை பார்க்கிறோம். ஐநாவில் போய் இஸ்ரேல் அதிபர் பேசுறதுக்கு போனப்போ எல்லாருமே அந்த அவையை விட்டே பெரும்பாலானவர்கள் வெளியேறிவிட்டார்கள். என்னதான் ஐயா காசால நடக்குது?
காசால நடப்பது அவலம், நாளும் அவலம். அங்கே இருக்க மக்கள் வந்து பரிதவிச்சு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் குடிநீருக்கும் அவர்கள் தலைக்கு மேலே கூரை கூட கிடையாது. அந்த அளவுக்கு அவர்கள் வீடற்றவர்களாக, நாடற்றவர்களாக, நாதியற்றவர்களாக மாறிப்போயிருப்பதை நாம் காண்கிறோம். இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினது. இந்த அக்டோபர் 7, இன்னும் ஒரு நாள் தள்ளுச்சுன்னா 2 ஆண்டுகள் முடிஞ்சிடும், மூன்றாவது ஆண்டு தொடங்கிடும். இந்த போர் தொடங்கி இந்த 2 ஆண்டுகளில் அவர்கள் பட்டிருக்கிற அவலங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்க இந்த காசால வந்து ஒரு 23 லட்சம் பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வடக்குல இருந்து அவர்களை கீழே தள்ளி தெற்குக்கு அவர்களை மொத்த பேரையும் அனுப்பிடணும் அப்படின்றது அவர்களுடைய இஸ்ரேலுடைய இராணுவ சூட்சுமம்.
காசா வந்து பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி இல்லைங்களா ஐயா? அதில் வடக்கு தெற்குன்னு இருக்கு பாலஸ்தீனம்,
இல்லை இல்லை இல்லை, காசா ஒரு பகுதி, இன்னொரு பகுதி மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க்.
West bank.
மேற்கு கரைக்கும் காசாவுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் அளவுக்கு இஸ்ரேல் இருக்கு இடையில. இது வந்து முன்னாடி பாகிஸ்தான் இருந்த பொழுது கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான்னு இருந்துச்சு. அந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் வங்கதேசமா பின்னாடி மாறிடுச்சு. இடையில 2000 கிலோமீட்டர் இருந்துச்சு. இது ஒரு பெரிய நாடு, பாகிஸ்தான் ஒரு பெரிய நாடு. வங்கதேசத்தோட நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட பெரிய ஒரு நாடு.
ஆமாய்யா.
இஸ்ரேலே ரொம்ப சின்ன நாடு தான்.
ஆ
அதுல இன்னும் ரொம்ப சின்ன நாடு.
ஐயா, அப்போ பாலஸ்தீனம்ங்கிறது ஒரு புரிதலுக்காக கேட்குறேன்.
நாளைக்கு
பாலஸ்தீனம்ங்கிறது ரெண்டு பகுதி, ஒன்று காசா, இன்னொன்று வெஸ்ட் பேங்க். காசால 23 லட்சம் பாலஸ்தீனியர்கள் அந்த இருக்காங்க.
பாலஸ்தீனர்கள் இருக்கிறார்கள். அங்க ஒரு 25 லட்சம் பேர் இருப்பாங்க மேற்கு கரையில,
அப்ப இப்ப இந்த தாக்குதல் வந்து காசாவை மைய
முழுக்க முழுக்க காசாவில். ஏன்னா 2007 இருந்து hamaas அப்படின்ற ஒரு தீவிரவாத, அதாவது அமெரிக்கர்கள் அதை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்றாங்க, இஸ்ரேலியர்கள் அதை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்றாங்க, மற்றவர்கள் அதை மேற்கத்திய நாடுகள், மேலை நாடுகள் அதை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர்கள் ஆயுதம் தாங்கிய போரை பாலஸ்தீன விடுதலை இயக்கம் கீழே போட்ட பிறகும் கூட அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கம் வந்து ஆஸ்லோ ஒப்பந்தங்களுக்கு பிறகு அவர்கள் ஆயுதம் தாங்குவதில்லை. இதை வந்து பேசியே PLO ஆமா, அவர் தவறிட்டார்.
PLO அவர் தான் யாசர் அராஃப்.
அவருக்கு பிறகு முகமது அப்பாஸ்ன்னு சொல்றவர், அவர் பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக வந்திருக்கிறார். ஆஸ்லோ ஒப்பந்தங்களுக்கு பிறகு 93க்கு பிறகு மேற்கு கரையிலையும் காசாவையும் சேர்த்து, இது ரெண்டும் சேர்ந்தது தான் பாலஸ்தீனம், இடையில இஸ்ரேல் இருந்தாலும் கூட அங்க பாலஸ்டைன் அத்தாரிட்டி, பாலஸ்தீன அதிகாரம் அப்படின்ற ஒரு அமைப்பு, அது ஏறக்குறைய ஒரு தனி நாடு மாதிரி அவர்கள் பாஸ்போர்ட் எல்லாம் கூட தராங்க. ஆனால் அது தனி நாடு அல்ல, அவர்கள் கைவசம் இருக்கிற பகுதியில். இது முதல்ல புரிஞ்சுக்கலாம். முதல்ல மொத்த பாலஸ்டைன் என்பதில் 78% மேல இஸ்ரேலோட கையில இருக்கு. ஸோ நம்ம மீதி இருக்கிற இந்த 22% தான் காசா இருக்கு, மேற்கு கரை இருக்கு. மேற்கு கரையிலும் பல குடியிருப்புகளை இஸ்ரேலியர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். ஜெருசலத்தை சுற்றி, மற்ற இடங்களை சுற்றி அந்த மேற்கு கரையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 10% அவர்கள் அவர்களுடைய ஆட்களை குடியமர்த்தி விட்டார்கள். கட்டடங்களை எழுப்பியிருக்கிறார்கள், பெரிய பெரிய குடியிருப்புகள். அங்கே ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் குடியிருக்கிறார்கள். ஸோ அந்த இடம் கூட வந்துட்டு முழுமையாக பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தம் என்று சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு தீர்வு வரும்பொழுது அந்த இடமெல்லாம் எங்களோட நாங்கள் சேர்த்துக்கணும், அதுக்கு பதில் வேற இடத்துல உங்களுக்கு நாங்கள் நிலம் தரோம்னு சொல்லலாம். கடைசியாக 2008 ஓல்மர்ட் அப்படின்ற பிரைம் மினிஸ்டரோட முகமது அப்பாஸ்க்கு நடந்த அந்த பேச்சுவார்த்தைகளில் அந்த மாதிரி தான் ஒரு திட்டத்தை அவர்கள் வைத்தார்கள். அதை ஒத்துக்கல அவர். அது வேற வேற காரணங்களால் ஒரு குறிப்பிட்ட ஒரு குடியிருப்பு, ஏரியல்னு ஒரு இடம், அந்த இடத்த வந்து இவர்கள் இவர்களுடைய ஆளுகைக்கு கேட்டார்கள். யாரு? நம்ம இஸ்ரேலியர்கள். அதற்கு அவர் ஒத்துக்கலை. அதனால அந்த ஜெருசலம் வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இடம். அதை ரெண்டு பேருமே புனித இடமா பார்க்கிறார்கள். இவர்கள் இவர்களுடைய ஆளுகையில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க பலஸ்தீனியர்கள். அவர்கள் வந்து ஒருவேளை கூட்டு ஆளுகைக்கு ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் இவர்கள் மூன்றாவது புனித இடமாக கருதுகிற இடத்தை அவர்கள் மிக புனிதமாகவும் கருதுகிறார்கள். இந்த வெயிலிங் வால் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ரொம்ப வைதிக யூதர்கள் போய் அந்த அந்த சுவரின் முன்பாக அழுவதை பார்த்திருப்பீர்கள். அது வந்து மோசஸ் மனமிறங்கி வருந்தி 40 நாட்களுக்கு பிறகு அவர் ஒரு மலை மீதிலிருந்து கீழே இறங்கி வந்ததை நினைவு கூறும் நாளாக அவர்கள் அதை கருதி அந்த இடத்துல யோம் கிப்போர் அப்படின்றது அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி. அவர்கள் ஒரு தங்க கன்றுக்குட்டியை வழிபட்டுருவாங்க. அதற்காக அவர்களுடைய இறைவன் அவர்களிடத்தில் கோவப்பட்டு விடுவார். அதுதான் யோம் கிப்பூர், 1973 நடந்த போர். இந்த சுவர் என்னன்னா, இந்த சுவர் வந்து அவர்கள் சாலமன் கட்டிய கோவலனுடைய, ஆமா, டேவிடுடைய மகனான சாலமன் அரசர் கட்டிய, அவர்களுக்கு அவர்கள் ரெண்டு பேரும் பெரிய, அவர்களுடைய கொடியில இருப்பதே வந்து சாலமனுடைய தந்தையுடைய ஸ்டார் தான், நட்சத்திரம் அது.
கிங் சாலமன். ஓ, இஸ்ரேல் கொடியில் இருக்கிற
ஆமா, அது வந்து கிங் டேவிட்ஸ் ஸ்டார் என்று சொல்லுவார்கள். ஸோ அவர் கட்டிய கோவில், ஆமாம் ஆமாம், யூத தலைவர் அவர், அதாவது அவர்களுடைய மிகப்பெரிய நாயகன் அவர்.
அவர் ஒரு யூதர் தான் இல்லையா?
அதனால கிங் டேவிட். அங்கே இருக்க ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கிங் டேவிட் ஹோட்டல்னே பேர், அந்த மாதிரிலாம் இருக்குது. அது அவர்களுக்கு ரொம்ப புனிதமானது. அந்த இடத்துல இருந்து தான் அது ஹராம் அல் ஷேக்குன்னு சொல்லிட்டு இவர்கள் இஸ்லாமியர்கள் அதை புனிதமாக பார்க்கிறார்கள். அங்கிருந்து தான் இறை தூதர் அவர்கள் விண்ணுலகத்திற்கு அவர் பறந்தார், அங்கே போயிட்டு வந்தார் என்றது அவர்களுடைய நம்பிக்கை. அது இஸ்லாமிய உலகத்தில் அது மூன்றாவது மிக புனிதமான இடம். அதனால இந்த ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு யார் ஆளுகை கீழே வரும் அப்படின்றது ஒரு பெரிய சர்ச்சை. இது எப்படி முடியும்னு தெரியாது நமக்கு. இவ்வளவு நாள் முடியலை, இனிமேலும் முடியுமான்றது தெரியாது. அதனால மேற்கு கரையில் இருப்பவர்கள் பாலஸ்தீன அதிகாரத்தின் கீழ் இருக்கிறார்கள். 2000-லிருந்து இந்த பாலஸ்தீன அதிகாரம் என்று ஆயுதங்களை கீழே போட்டதோ அன்றிலிருந்து இன்னும் ஒரு அதிதீவிர ஒரு குழு hamaas என்ற பெயரில் காசாவில் உருவெடுத்தது. மேற்கு கரையில் அதிகமாக இல்லை, அங்கு அவர்கள் இல்லவே இல்லை. காசாவில் அவர்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பும் ஒரு இணக்கமான ஒரு சூழலும் அமைய அவர்கள் உள்ளுக்குள் நடந்த தேர்தலில் 2007 பாலஸ்தீன அதிகாரத்தை தூக்கி போட்டு விட்டார்கள். Palestine லிபரேஷன் ஆர்கனைசேஷன், பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை அவர்கள் தேர்தல் மூலமாக வென்று ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். இவர்கள் அதிதீவிரவாதிகள், ஆயுதம் தாங்கிய போரில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள், இஸ்ரேலியர்களை வெல்வதற்கு வேறு வழியே இல்லை என்று எண்ணுபவர்கள். ஏன்னா பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் பலனளிக்கல, அதனால நம்ம ஆயுதங்களை கீழே போட்டது தப்பு என்று எண்ணுபவர்கள். அவர்கள் வன்முறையை கையாளுபவர்கள். 2007 வந்ததிலிருந்து அந்த இடம் ஒரு தனி நாடு மாதிரியே செயல்படுது. இந்த பக்கம் பாலஸ்தீன அதிகாரம், இங்கே வந்து hamaas இருக்கு.
இங்கே hamaas
இப்போ அந்த hamaas 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2007 இருந்து, அதற்கு முன்பே அவர்கள், அதாவது அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு அங்கே அந்த பகுதியில் அவர்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு கிடைச்சிருச்சு, ட்ராக்ஷன்.
2004ல இருந்த ஐயா 7ல இருந்து அவங்க
இவர்கள் வந்து செல்லா காசாகி விடுகிறார்கள். ஏன்னா இவர்கள் மிதவாதிகள்னு அவங்க கருதுறாங்க. இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 7 அக்டோபர், அதாவது சரியாக 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா அக்டோபர் 7, 2023 திடீரென்று ஒரு தாக்குதலை hamaas நடத்துகிறது. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பல ஆண்டுகளாக போர் நடக்கிறது. ஏன்னால் அவர்கள் ஆயுதம் தாங்கியவர்கள். இந்த பாலஸ்தீன அதிகாரத்திற்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடப்பதில்லை. அவர்கள் ஆயுதத்தை கீழே போட்டு விட்டார்கள்.
ஓஸ்லோ ஒப்பந்தத்து.
ஆம், இவர்கள் அதில் சேரவில்லை. அதனால இந்த தாக்குதல் நடந்த பிறகு 1200 பேர் அந்த தாக்குதலில் பெரும்பாலானவர்கள் அப்பாவி குடிகள், சிவிலியன்கள் இறந்து போய்விட்டார்கள். பெண்கள், ஆண்கள். ஒரு டிஸ்கோ நடந்துட்டு இருந்த இடத்துல போய் அது மாதிரி பண்ணிட்டாங்க. சில வீரர்கள் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்புறம் பிணை கைதிகளாக கிட்டத்தட்ட 251 பேரை எடுத்துட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகுதான் இஸ்ரேல் இந்த எதிர்வினை ஆற்ற தொடங்கியது. அது ஹமாஸை நோக்கி எடுக்கக்கூடிய நகர்வுகள் அத்தனையும் ஹமாஸை நோக்கி மட்டுமே இல்லை, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல பேர், சாதாரண குடிகளையும் அது அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மிகவும் வருத்தி துன்பப்படுத்துகின்றன. ஏன்னா இந்த hamaas அந்த மக்கள் கூட்டத்தினுள்ளிருந்து இயங்குகிறார்கள். அதனால ஹமாஸை முழுவதுமாக நிர்மூலப்படுத்துவதுதான் எங்களுடைய பணி அப்படின்ட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹமாஸுக்கு பல சுரங்கப்பாதைகளை அது உருவாக்கி இருக்கிறது. அந்த சுரங்கப்பாதைகளை எல்லாம் இவர்கள் தகர்க்கிறார்கள். அந்த சுரங்கப்பாதைகள் வழியாக எகிப்திலிருந்து அவர்கள் ஆயுதங்களை கடத்துவது, ஒளிந்து வாழ்வது, பதுங்கு குழிகளாக பயன்படுத்துவது, இப்படியெல்லாம் செய்கிறார்கள். இந்த போரில் பெரிய வெற்றியை இஸ்ரேல் எட்டுமா, முழுமையான அதனுடைய இலக்கை அடையுமானா? இல்லை.
அப்போ இந்த போரோட நோக்கம் வந்து காசா பகுதியை முழுக்க கையகப்படுத்துவது.
இல்லை, கையகப்படுத்தணும்ன்றது இல்லை. அவங்க சொல்றது என்னன்னா, அந்த பயங்கரவாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பயங்கரவாத கட்டமைப்பை நாங்கள் முழுவதும் நிர்மூலப்படுத்தணும். அப்போ அந்த சுரங்கங்கள் அத்தனையும் அழிக்கணும், அவர்களுடைய ஆயுதங்கள் அத்தனையும் அழிக்கணும், ஹமாஸில் இருக்கக்கூடிய ஒரு 2000 3000 வீரர்கள் இந்த மெஞ்சி இருக்கலாம், போராளிகள். அந்த 3000 2000 போராளிகளை அவர்கள் வேட்டையாட வேண்டும். அவர்களை கத்தாரில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அலுவலகத்தையே அவர்கள் குண்டு போட்டு கொஞ்ச நாள் முன்னாடி தாக்குனாங்க. ஒரு மாதம் முன்னாடி நீங்க பார்த்தீங்க. Qatar அவர்களுக்கு அலுவலகம் அங்கே தந்திருக்கிறது, தாலிபானுக்கும் ஒரு அலுவலகம் அங்கே முன்னாடி அது தந்திருந்துச்சு. அதனால அவர்களுடைய தலைவர்களை hamaas ஹனியேன்னு நினைக்கிறேன், அவரை வந்து ஈரான்ல கொஞ்ச நாள் முன்னாடி குண்டு போட்டு அவர் தங்கியிருந்த அந்த விருந்தினர் மாளிகையிலேயே அவரை வந்து அவர்கள் தாக்குனாங்க. அவர் இறந்து போயிட்டார். இப்போ 50,000 போன மாதம் நினைக்கிறேன், 7ஆம் தேதியோ என்னமோ அன்னைக்கு ஒரு 50,000 ரிசர்விஸ்ட்ஸ் அவர்களை தருவித்து தரைப்படை படையெடுப்பு, கிரவுண்ட் இன்வேஷனை இஸ்ரேல் தொடங்குச்சு. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, பல வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய கட்டடங்கள் தரைமட்டமாகி அப்படியே நொறுங்கி சாம்பலாக கீழே விழுவதை பார்க்கிறீர்கள். இந்த மாதிரி பெரிய குடியிருப்புகள் எல்லாம் அவர்கள் தகர்த்துட்டு இருக்காங்க. இது வடபகுதியில
ஐயா, இப்போ இந்த 23 லட்சத்தில் எவ்வளோ பெரிய இறந்துருக்காங்க இதுவரை?
அவர்களுடைய தகவல் யாரு, ஹமாஸுனுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு, அவர்கள் தருகின்ற தகவல் 66,000 பேர் இறந்திருக்காங்க. இதை வந்து நம்ம சுதந்திரமாக சுயேட்சையாக உறுதிப்படுத்த முடியாது.
ஆனால் அவர்களுடைய தகவல் 60,000 பேர்
இருக்கலாம், அந்த எண் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அது உண்மையா இருக்கிறதுக்கு.
இப்போ எவ்வளோ பெரிய வெளியேறி இருக்காங்க? இப்போ மக்கள் அங்கேருந்து வெளியேறத
இல்லை, காசாவிலிருந்து வெளியேறியவர்கள் ரொம்ப குறைச்சல் தான். அவர்கள் என்னன்னா, இப்படி இருக்க காசாவில் மேல இருந்து அவர்கள் முன்னாடி இவ்வளவு பெரிய காசாவில் 23 லட்சம் பேர் இருந்தார்கள். இப்போ ஒரு பகுதியை ரெண்டா நீங்க பிரிச்சுட்டீங்கன்னா வடக்கு தெற்குன்னு பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, வடக்குல இருந்து அவர்களை அப்புறப்படுத்தி நீங்கள் போய் தெற்கில் போய் தங்குங்கள் அப்படின்னு இவங்க அனுப்புறாங்க. ஏன்னா வடக்குல தான் இந்த கட்டமைப்பு நிறைய இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க.
அந்த கட்டமைப்பு அப்புறம் எளிதாக இஸ்ரேல் அங்கேருந்து தாக்கிடுறாங்கன்னு.
நாங்க உங்களை தாக்க விரும்பல, நீங்க அங்க கீழே போயிடுங்க அப்படின்றாங்க. இவங்க எங்க போவாங்க? 10 லட்சம் பேர் இருந்த இடத்துல 23 லட்சம் பேர் எப்படி இருக்க முடியும்? அதாவது இது மனிதாபிமானமே அற்ற ஒரு செயல்.
அப்போ இப்போ இந்த மக்கள் வெளியேறி போறது வந்து காசாவினுடைய இன்னொரு இடம்பெயர்கிறார்,
காசாவினுள்ளேயே அவர்கள் இடம்பெயர்கிறார்கள், அவ்வளவுதான். இப்ப வந்து யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்கள் கிளிநொச்சி நோக்கி போவது போல், கிளிநொச்சியில் இருப்பவர்கள் வல்வெட்டித்துறையை நோக்கி போவது போல், அவ்வளவுதானே தவிர வேற எங்கேயும் போக முடியாது அவர்கள். இந்த அவல நிலை தொடருது. இப்போ இதுக்கு இடையில 3 நாட்களுக்கு முன்பாக இந்த ஐக்கிய நாடுகள் பொது சபை செப்டம்பர் இறுதியிலையும் அக்டோபர்லையும் நடக்கும். அப்போ உலக தலைவர்கள் எல்லாம் போய் அங்கே பேசுவார்கள். ஜெனரல் அசம்பிளி, அது ஆண்டாண்டு நடக்கும் ஒரு விழா தொடர்.
மரபான ஒரு நிகழ்ச்சி.
ஆமா, அதுல நம்ம ஜெய்சங்கர் நம்முடைய வெளியுறவு அமைச்சர் போய் பேசினார். இந்த முறை இவர் பேசினார், நம்ம இஸ்ரேலியுடைய பிரதமர் நெத்தன்யாகு பேசினார். நீங்க சொன்னதுதான் நடந்துச்சு. நிறைய பேர் அவருடைய பேச்சை, அவருடைய கொள்கைகளை எதிர்க்கும் வழியிலும், அவருடைய பேச்சை ரசிக்காத வகையிலும், அவருக்கு தங்கள் மீது எவ்வளவு வருத்தம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவும் அவர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். எல்லாரும் போகல, நிறைய பேர் போனாங்க.
பெரும்பாலானவர்கள்.
ஆமா, அவருடைய பேச்சை அவர்கள் கேட்க விரும்பவில்லை. ஏன்னால் அவர் வந்து ஒரு பெரிய, இதுக்கிடையில ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஐக்கிய நாடுகளுடைய ஒரு அமைப்பு ஒரு தனி உண்மை கண்டறியும் குழு என்று அவர்கள் போட்டது, இனப்படுகொலை எங்கே நடக்கிறதுன்ட்டு இஸ்ரேல குற்றம் வேற சாட்டியிருக்கு.
ஜெனோசைடு என்னையா
ஆமா, இவ்வளவு நடந்திருக்கு. அதனால அவருக்கு பெரிய அளவுல மேலை நாடுகளிலோ மற்ற இடங்களிலோ பெரிய அவருடைய அந்த கொள்கைக்கு, அதாவது அடியோடு சல்லி வேர் வரைக்கும் எடுத்துடணும் அப்படின்ட்டு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காருல்ல, அதுக்கு பெரிய ஆதரவு இருக்க மாதிரி நான் நினைக்கல. அதனால தான் கனடா பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது, ஆஸ்திரேலியா அங்கீகரித்தது, இங்கிலாந்து அங்கீகரித்து விட்டது, பிரான்ஸ் அங்கீகரித்திருக்கிறது. இன்னும் ஐரோப்பாவில் அங்கீகரிக்காத இரண்டு பெரிய நாடுகள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெர்மனியும் இத்தாலியும் தான். அதனால மக்களுடைய பொதுமக்கள்,
அன்பார்ச்சுனேட்டாக அவங்க ஒரு பெரிய இனப்படுகொலைக்கு ஆளானவர்.
ஆமா, இந்த இனப்படுகொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இந்த யூதர்கள் ஒரு காலத்தில் இனவேட்டை ஆடப்பட்டவர்கள். அதுதான் அது வேதனை.
அது அதனுடைய மையமே germany தான் இல்லையா?
ஆமா,
germany அந்த நாடுகள் தான். ஆனால் அவங்க தான் இப்போ மௌனம் காக்குறாங்க
germany மௌனம் காப்பதில்லை, ஜெர்மனியும் கவலை தெரிவித்திருக்கிறது.
இல்லை? ஆனால் அதை ஒரு ஜெனோசைடுன்னு
அவர்கள் அங்கீகாரம் பண்ற அளவுக்கு அவங்க போகலை. அதான், ஆமா, அதுக்கு அடுத்து அங்கீகாரத்தினால பெரிய சாதனை எதுவும் நடந்துட போறதில்லை.
பாலஸ்தீனத்தை அங்கீகாரம்
இது வந்து ஒரு ஒரு தார்மீக அளவில் ஒரு ஆதரவு, ஆமா, அவ்வளவுதானே தவிர அங்க ஒன்றும் இல்லை அங்கீகரிக்கிறதுக்கு.
ஒரு டிப்ளமேட்டிக் நகர்வு என்னையா?
அந்த இடம் சுடுகாடா மாறிட்டு இருக்கு. அந்த இடம் கம்ப்ளீட்டா தரமட்டமாக்கி அதை வந்து அங்கே கள்ளிச்செடியும் தேளும் பூரானும் தான் இருக்கும் இனிமேல். அந்த மாதிரி வந்து ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அவர் அங்கே வந்ததை ஒட்டி அவரும் ட்ரம்ப்பும் சந்திக்கிறார்கள். ட்ரம்ப் இந்த முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இது 4வது முறை அவர் சந்திக்கிறார் நெத்தன்யாகு ட்ரம்ப்பை. அப்போ ஒரு 20 அம்ச திட்ட ஒரு அமைதி திட்டத்தை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அந்த அமைதி திட்டத்தின் கீழ் என்னன்னா, தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு உடனே hamaas ஒத்துக்கணும். அதுக்கு சில நிபந்தனைகள் எல்லாம் விதிக்கிறாங்க. முதல் நிபந்தனை என்னன்னா, ஆமா, நமக்கு நெருக்கடி நிலை காலத்துல வந்துட்டு 20 அம்ச திட்டம் நமக்கு நல்லா தெரியும்.
அதுதான் அந்த 20 அம்ச திட்டம் ஐயா. இதை வந்து அமெரிக்கா சஜஸ்ட் பண்ண
அமெரிக்கா தயார் பண்ணது, அதிபர் ட்ரம்ப்பினுடைய பெயரிலேயே அது வந்திருக்கு. அவருடைய அமைதி திட்டம்னு இதுக்கு பேர். அது 3 நாட்களுக்குள், அதாவது இந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால், இரு தரப்பும் ஒப்புக்கொண்டால் 3 நாட்களுக்குள் என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்றது. முதல்ல இந்த பிணை கைதிகள் ஒரு 50 பேர் இருக்கிறதா நினைக்கிறோம், நம்ம எல்லாம் நினைக்கிறோம், யூகம் தான். இந்த 50 பேர்ல 20 பேர் உயிரோடு இருக்கிறதாவும் ஒரு யூகம், மீதி 30 பேர் சடலங்களாக இருப்பதாக யூகம். இதையெல்லாம் அவர்கள் திருப்பி தந்துடணும். இவர்கள் தருகின்ற ஒவ்வொரு உடலுக்கும் 15 உடல்களை, பலஸ்தீன உடல்களை இஸ்ரேல் திருப்பி தரும். அப்புறம் இவர்கள் விடுவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிணை கைதிக்கும் நூற்றுக்கணக்கில் அவர்களுடைய கைதிகளை, அவர்கள் பாலஸ்தீனர்களை கைதிகளாக வைத்திருக்கிறார்கள், அவர்களை இது திருப்பி தரும். 250 ஆயுள் கைதிகளாக இருக்கும் பாலஸ்தீனியர்களையும் விடுதலை செய்யும். இதெல்லாம். ஆனால் இதில் மிகப்பெரிய இந்த $1 மில்லியன் கொஸ்டின் என்பது என்னன்னா, ஹமாஸ்க்கு இனி வரும் அரசுகளில் எந்த பொறுப்பும் இருக்காது. hamaas ஆயுதங்களை கீழே போட்டுவிட வேண்டும், ஆயுத போரை கைவிட வேண்டும். அதனுடைய வீரர்கள் காசாவிலிருந்து பாதுகாப்பாக வெளியே போவதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு அதுக்கு ஏது செய்யப்படும். ஆனால் அவர்கள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும், ஆயுதங்களை கீழே போட வேண்டும், ஆயுத போரை இனிமேல் அவர்கள் தொடர்ந்து நடத்தக்கூடாது. அவர்களுக்கு இனி வரும் எந்த ஏற்பாட்டிலும், அரசியல் ஏற்பாட்டிலும் அவர்களுக்கு பங்கு இருக்காது. இதற்கெல்லாம் அவர்கள் சம்மதம் சொன்னால் மேற்கொண்டு நாம் பேசலாம். அதற்கப்புறம் வேறு சில திட்டங்கள்லாம் இருக்கு. இந்த இடையில இதை நிர்வாகம் பண்றதுக்கு இந்த காசா அப்போ யார் நிர்வகிப்பா? இவ்வளவு நாள் hamaas நிர்வகிச்சாங்க, இப்போ யார் நிர்வகிப்பா? palastine அதிகாரம் ஒருவேளை இந்த இடத்தை நிர்வகிக்கலாம் இல்லை அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். அங்க மேற்கு கரையை அவங்க நிர்வகிக்கிறாங்க, இங்க அவங்க அங்க நிர்வகிக்கிற அழகை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களை இங்கே நீங்க அழைக்க மாட்டீங்க.
அப்போ இப்போ இந்த நிர்வாகம், காசாவோட நிர்வாகம் யார்கிட்டயும்
boardofpeace அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய குழு, இன்டர்நேஷ்னல் boardofpeace, அமைதிக்கான ஒரு குழு. அந்த குழுவினுடைய தலைவர் அதிபர் ட்ரம்ப். அதனால் அதை விட கனமான ஒரு குழுவை நீங்கள் சந்திக்க முடியாது.
இப்போ சந்திக்க முடியும்.
உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசனுடைய இருக்கு, இந்த 20 அம்ச திட்டத்தில் இருக்கு.
இது எல்லாமே அந்த அந்த ஒப்பந்தத்திலே இருக்கு.
அதில் அவர் தலைவர். அதில் இன்னொருத்தர் முன்னாள் பிரதமராக இருந்த tonybliar, பிரிட்டனுடைய, அவர் அதில் ஒரு உறுப்பினர்.
பிரிட்டனுடைய.
அப்புறம் இன்னும் பல நாட்டு தலைவர்கள், ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட், அதாவது பிரதமரோ அல்லது அதிபரோ, அவர்கள் அதில் இருப்பார்கள். இது மறு கட்டமைப்பு, மறுவளர்ச்சி, ரீடெவலப்மெண்ட் ஆஃப் காசா. அதான் சுடுகாடா மாறி இருக்கு. அதை திருப்பி கட்டி தந்து அது ஒரு நல்ல இடமா மாத்துறதுக்கு எத்தனை கோடிகள் தேவைப்படுமோ, எத்தனை ஆயிரம் கோடிகள் தேவைப்படுமோ தெரியாது. Billions and billions will be needed. அது Saudi Arabia, United Arab Emirates, Qatar, America, Germany, மேலை நாடுகள் இவர்களெல்லாம் தருவார்கள். இது இன்னொரு பக்கம். அப்புறம் அங்க வந்து சட்டம் ஒழுங்கை யார் காப்பாத்துவா? அங்க இருக்கக்கூடிய palastine காசா போலீஸை அவர்களுக்கு பயிற்சி தருவதற்கு ஒரு சர்வதேச போலீஸ் அமைப்பு ஒன்று அங்கு வந்து அவர்களுக்கு பயிற்சி தரும். அவர்கள் பொதுவாக அந்த ஜோர்டன்ல இருந்து, எகிப்திலிருந்து வரக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்புறம் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், ஒரு நிலைப்படுத்தும் ஒரு படை, அங்க வந்து அமைதியை கட்டி காக்கக்கூடிய ஒரு படை, அந்த எல்லைகளை காக்கக்கூடிய ஒரு படை. அதற்கு பல நாடுகளிலிருந்து வீரர்கள் வருவார்கள். இதுதான் அந்த 20 அம்ச திட்டத்தினுடைய மிக முக்கியமான
ஐயா, இப்போ இதுல வந்து காசா சார்பா சொல்லதுக்கு எதுவுமே இல்லை. இதை வந்து இஸ்ரேல் ஏத்துக்கிட்டா இவங்க அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி
இல்லை, இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க, இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க. இது அந்த ball is in Hamas court. Hamas ஒத்துக்குமா?
அந்த அமைப்பு இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. அவர்கள் இன்னும், அதாவது அவர்கள் குற்றுயிரும் குலையுயிருமாக இருக்கிறார்கள்.
ஆனா ஒத்துக்குவாங்களா?
ஆனால் அவர்கள் முழுவதும் அவர்கள் இன்னும் ஆவி போகவில்லை.
துடை தெரியப்படவில்லை.
இந்த ஆவி போகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வர வரைக்கும் அவர்களுக்கு ஒரு
இப்போ இந்த 20 அம்ச திட்டத்துக்கு hamaas ஒத்துக்குச்சுன்னா இதை அப்படி நடைமுறைப்படுத்தும்.
முதல்ல 3 நாள் அவங்களுக்கு நேரம் கொடுத்தார் அதிபர் ட்ரம்ப். இப்போ 4 நாட்கள்னு நேற்று முந்தா நாளும் சொல்லியிருக்கார். அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் எதிர்வினை ஆற்றவில்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் அரபு நாடுகளிடமிருந்தே வருகிறது. இதுக்கு ஒத்துக்குங்க, இதை ஒத்துக்குங்க, இவ்வளவு பேர் துன்பப்பட்டுட்டாங்க, இவ்வளவு பேர் அல்லல் பட்டுட்டாங்க, இவ்வளவு கொடுமையும் இவ்வளவு வேதனையையும் இந்த மக்கள் தாங்கியிருக்காங்க, இனிமேலும் தான் அவங்க அப்படி இருக்கணுமா, நாம் இதை ஒத்துக்கலாம், சில திருத்தங்கள் மட்டும் நீங்கள் சொல்லி இதை ஒத்துக்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எகிப்தும் கத்தாரிகளும் அவர்கள் தான் இந்த 20 அம்ச திட்டத்தை அவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டு போனவர்கள். இந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்காக இந்த எகிப்தும் கத்தாரும் இஸ்ரேலோடும் அமெரிக்காவோடும் ஹமாஸோடும் பல மாதங்களாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால ஏற்கனவே அவர்கள் அதில் அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. கத்தாரை நம்பி அண்டி இருக்க வேண்டிய ஒரு சூழல் hamaas. அவர்கள் அவர்களுடைய பொருளுதவி, அவர்களுக்கு ஒரு அடைக்கலம், இதெல்லாம் தரக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவர்கள் அமெரிக்காவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நாடும் கூட. காசாவுக்கும் எகிப்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. ராஃபா அப்படின்ட்டு ஒரு கிராசிங் இருக்கு, ஒரு வழிப்பாதை. அந்த பாதையை ரொம்ப துன்பப்படுகின்ற, இப்போ பிரசவ வேதனையில் இருக்கிற அல்லது ஒரு மருத்துவ அவசர நிலை தேவைப்படுகிற ஒருத்தருக்கு அந்த வழியை அவர்கள் திறந்து விடுகிறார்கள். யார்? எகிப்தியர்கள். மற்றபடி அவர்கள் முழுக்க இங்கே வர்றதை அவர்கள் விரும்பலை. ஏன்னா அவர்கள் வந்துட்டா இந்த இடம் வந்து நிலை குலைந்து போகும்னு நினைக்கிறாங்க, அது வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் திரும்பி காசாவுக்கு போக முடியுமான்னு தெரியாது. இந்த இஸ்ரேலியர்கள் அவர்களை வந்து அங்கிருந்து எவ்வளவு குறைவாக பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்களோ அவ்வளவு நல்லது இஸ்ரேலியர்களுக்கு. அவர்களுடைய எண்ணிக்கை குறைய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஏன்னா அவர்கள் மொத்தமே ஒரு 50 லட்சம் யூதர்கள் தான். உங்களுக்கு மேற்கு கரையிலையும் காசாவிலையும் ஏற்கனவே 50 லட்சம் பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்கள். வெளியில் அகதிகளாக இன்னொரு 50 லட்சம் பேர் இருக்காங்க.
ஓ, இஸ்ரேலியர்களோட எண்ணிக்கையை விட பாலஸ்தீனோட எண்ணிக்கை 2 மடங்கு இருக்கு.
2 மடங்கு. அவர்கள் வருவது இஸ்ரேலுடைய பெரும்பான்மை தன்மையை குலைத்துவிடும். அதனால் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே இந்த 50 லட்சம் அகதிகளை அவர்கள் ஒரு அகதியை கூட நாங்கள் திருப்பி எடுத்துக்க மாட்டோம்ட்டு முதல்ல இருந்தே அவர்களுடைய வெளியுறவு கொள்கையாக
அவர்களெல்லாம் அருகில் இருக்க நாடுகளில் இருக்காங்க.
பக்கத்தில் இருக்க நாடுகளில் இருக்காங்க. ஜோர்டனில் நிறைய பேர் இருக்காங்க, வேறு சில நாடுகளில் இருக்காங்க. புலம்பெயர்ந்து அவர்கள் கனடாவுக்கும் இங்கிலாந்துக்கும் மேலை நாடுகளுக்கும் சென்றவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி போகிறதுக்கு வழி இல்லாதவர்கள், அதற்கு கையறு நிலையில் இருப்பவர்கள், மிகுந்த கீழே இருக்கக்கூடிய பொருளாதார வலிமையற்றவர்கள், அவர்களெல்லாம் அங்கேயே தங்கிக்கிட்டு இந்த வேதனையை நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, இப்போ இறுதியாக ஒரு கேள்வி. 2 வருஷம் ஆக போகுது அக்டோபர் 7, என்னவாக இது எதை நோக்கி போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கொஞ்ச நாளைக்கு இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருப்பது போல் தெரிகிறது எனக்கு. அதாவது இராணுவ ரீதியாக இஸ்ரேலுடைய கை இப்போ நிறைய ஓங்கி இருக்கு. இந்த அக்டோபர் 7, 2023 நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுடைய பிம்பம், அதாவது அதை இடிக்கவே முடியாது, அதனுடைய நுண்ணறிவு திறன், அதனுடைய புலன், அதற்கு மேலே ஒரு சக்தி கிடையாது அந்த உலகத்தில். உலகத்தில் என்ன நடந்து
அப்போ இந்த 2 ஆண்டுகள் இந்த போர் நீண்டதே இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவு தான் ஐயா?
பின்னடைவு தான். ஆனால் அவர்கள் பல இடங்களில் அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது தொடக்கத்தில்.
இல்லை, நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்ல வந்தீங்க, அவங்கள அடிக்கவே முடியாதுங்கிற.
ஆமாம், அதனால் அந்த அக்டோபர் 7, 2023 நடந்த அந்த தாக்குதல் அவர்களால் கணிக்க முடியாத எதிர்பாராத ஒரு தாக்குதல். அவர்களுடைய நுண்ணறிவு தோற்றுவிட்ட ஒரு இடம். ஏன்னா அவர்கள் நுண்ணறிவில் ரொம்ப பெரியவர்கள். இங்கே நாம ரெண்டு பேர் இங்கே என்ன பேசுகிறோன்றது கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிற அளவுக்கு அவர்களுடைய,
ஆமாம் சார், அந்த மொசாடு பற்றிலாம் ரொம்ப பெருசாலாம் சொல்லுவாங்க.
ஆமாம், மொசாட் வந்து அவ்வளவு தேர்ந்த ஒரு நுண்ணறிவு, ஆன்டி டெரரிசத்தில் அவர்களுக்கு அவர் மிக விற்பனர்கள் அவர்கள். அதனால தான் நாம் அவர்களோட ரொம்ப நெருக்கமாக அது தொடர்பாக நம்ம பரிவர்த்தனை எல்லாம் செஞ்சுக்கிறோம். அந்த பிம்பம், அந்த எண்ணம் பெரிதாக சிதைந்து விட்டது. தொடக்கத்தில் இஸ்ரேலை யார் வேணாலும் எப்போ வேணாலும் திடீர்னு உள்ள புகுந்து அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை இந்த hamaas கொண்டு வந்தது. இது தொடக்கத்தில். அதற்கு அதனுடைய மக்கள் தந்திருக்க விலை இருக்குல்ல, அது வந்து பல மடங்கு அதிகம், not proportional. அதற்கு ஒரு சின்ன விலைன்னா பரவாயில்ல, இது மாதிரி நம்ம பண்ணலாம். அதற்கு அது பெரிய விலை கொடுத்துருக்கு. 1200 பேரை, பெரும்பாலானவர்கள் சாதாரண குடிகள், சிவிலியன்கள், அவர்களை கொன்றதற்கு 66,000 சாதாரண குடிகள், குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், அபலைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நம்பரெல்லாம் அவங்க தர்றது.
ஐயா, அப்போ இந்த இடத்துல அந்த 20 அம்ச திட்டத்தை hamaas ஏத்துக்குதா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் அண்ட் வாட்ச்
பார்க்கணும். இந்த 2 ஆண்டுகளில் இராணுவ ரீதியாக பல முன்னேற்றங்களை, முன் எடுப்புகளை, வரவேற்க தகுந்த நகர்வுகளை இஸ்ரேலிய இராணுவம் எடுத்து விட்டதாக நினைக்கிறது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பல எதிரிகள் பலமிழந்து நொறுங்கி போயிருக்கிறார்கள். ஈரான், அதுக்கப்புறம் ஹமாஸே முன்னர் இருந்த வலிமை இல்லை. அதற்கு பிறகு ஹிஸ்புல்லா லெபனான்ல, இவர்களெல்லாம் வந்து ஒரு 4-5 பேர் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்ட, அவர்களுக்குள் ஒத்துழைத்து கொண்டிருந்த போராடி குழுக்கள், கலகக்காரர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர்கள் எல்லாருமே பலவீனப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய இந்த அராஜகம், இந்த வன்முறை, இந்த கொடுமை, இந்த வன்கண்மை, இது உலகத்தில் அதனுடைய பிம்பத்தை மிகவும் சிதைத்து விட்டது. நீங்க சொன்னீங்கல்ல, இவர்களே ஒரு காலத்தில் வேட்டையாடப்பட்டவர்கள், அவர்கள் இப்படி செய்கிறார்களா அப்படின்ற எண்ணம் பல பேருக்கு வந்திருக்கு.
நிச்சயமாக ஐயா, உங்களோட சர்வதேச அரசியல் பேசுவது என்பது ஒரு வகுப்பை கேட்பது போன்ற ஒரு அனுபவம். அந்த வகையில் காசா குறித்து இவ்வளவு விளக்கமாக எங்களுக்கு விளக்கியதற்காக உளமார்ந்த நன்றிகள்.